சொந்தங்களுக்கு வணக்கம். ஒரு பாரம்பரியமான முறையில் நம்முடைய வாழ்க்கையில் பண ஈர்ப்பு சக்தியை உருவாக்கக்கூடிய ஒரு அற்புதமான முறையை தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி புதுசாக நம்ம பக்கத்தை பார்வை செய்கிறவங்க தயவு செய்து நம்ம பக்கத்தை ஃபாலோ பண்ணி தொடருங்க. ஏன்னா பல தகவல்கள் உங்களுக்கு கிடைக்க இது உதவும். இந்த பதிவில் பார்க்கறது செந்நாயுருவி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வேர். இயற்கையாகவே ஒவ்வொரு மூலிகைக்கும் ஒரு ஈர்ப்பு சக்தி உண்டு. அதாவது கட்டுக்குடி அப்படின்னா அதுக்கு ஒரு தன்மை, செந்நாயுருவி அப்படின்றதுக்கு ஒரு தன்மை, பல இப்படி மூலிகைகளை சொல்லிக்கிட்டே போகலாம். ஒவ்வொரு மூலிகையும் ஒரு ஒரு பொருளை ஈர்க்கும், ஒரு பொருளை கவரும். அதே போல ஆடு தீண்டா பாலை, ஆடு தின்னா பாலை அப்படின்னு சொன்னாங்கன்னா அந்த ஆடு அந்த செடியை தீண்டாது. இப்படி ஒவ்வொரு மூலிகைக்கும் ஒவ்வொரு சக்தி வாய்ந்த முறையா சொல்லப்படுற சூழ்நிலையில நமது பாரம்பரியத்துல ஆதி காலத்துல அதாவது வீணான பணவரை விரயம், பணம் வீட்டுல தங்காதது, லட்சுமி கடாட்சியம், அதே போல சில சத்துரு தொல்லைகள், கண் திருஷ்டி, இது போலக்கு பாரம்பரியத்துல இது செஞ்சதுதான் இந்த செந்நாயுருவி வேர் காப்பு. இதை நம்ம பாரம்பரிய முறையில கிட்டத்தட்ட ஒரு 300 வருட காலமா நம்முடைய வாடிக்கையாளருக்கு நம் முன்னோர்கள் செய்து கொடுத்ததை நான் வெளிப்படையா உங்களுக்கு சொல்றேன், நீங்க பயன்பெற வேண்டும் என்பதற்காக. இந்த பதிவுல ஒரு அற்புதமான ஒரு அமாவாசை கூடிய தினத்தில் அதிகாலை முறையாக அந்த செடிக்கு காப்பு கட்டி அதன் வேரை கொண்டு வந்து இது போல ஒரு செம்பு காப்பில் நாம் தயார் செய்து கொள்ள வேண்டும். இந்த செம்பு காப்பு வளையம் என்பது கையில் அணிவது அல்ல. தொழில் கூடங்கள், பீரோ, கல்லாப்பெட்டி போன்ற விஷயத்துல நம்ம இதை வந்து பக்குவப்படுத்தி இந்த ஒரு மூலிகையை நாம் பயன்படுத்தும் பொழுது மிகுந்த ஒரு பண ஈர்ப்பு அதிர்வெண்ணை உருவாக்குகிறது. அது மட்டுமில்ல, வீண் விரயங்கள், லட்சுமி கடாட்சியத்தை தடுப்பது போன்ற பல பிரச்சனைகளை இது தடுக்குது என்பது காலங்காலமா நம்பப்படுறது மட்டுமில்ல, நடைமுறையில செய்யக்கூடிய ஒரு விஷயம் கூட. இந்த படத்துல நம்ம பார்த்த மாதிரி அதை தயார் செய்து கொண்டு அதுல நவதானியம், 50 மஞ்சள் கொம்பு, 5 மஞ்சள் கொம்பு, ஒரு காயின், அது வெள்ளி காயினோ தங்க காயினோ அல்லது 1 ரூபாய் நாணயமாகவே வைத்து அதை நாம் ஒரு பாத்திரத்தில் சேமித்து கொண்டு வந்து அதன் மேல் நமது காப்பை வைத்து இதை நாம் பயன்படுத்த வேண்டும். இதை எவ்வாறு பயன்படுத்த வேண்டும் என்றால் பூஜை அறையில் பயன்படுத்தலாம். இது அப்படியே கூட ஒரு துணியில மூட்டை மாதிரி கட்டி, ஒரு வெள்ளை ஆடையில ஒரு மூட்டை மாதிரி முடிச்சு மாதிரி கட்டி தொழில் கூடங்களை, வியாபாரஸ்தானங்களை, கல்லா பெட்டி, பீரோ, அது மட்டும் இல்லாது வீடு போன்ற பல இடத்துகளில் நாம் செய்யப்படும் பொழுது அந்த அற்புதமான லட்சுமி கடாட்சியத்தையும் பண ஈர்ப்பு அதிர்வெண்களையும் வீண் விரயங்களையும் தேவையில்லாத விரயங்களை தடுத்து ஒரு மகாலட்சுமி கடாட்சத்தை தரக்கூடியதுதான் இந்த செந்நாயுருவி வேர் காப்பு பாரம்பரிய முறை. இதனுடைய அவசியத்தை அதிகமாக தெரிஞ்சுக்கணும்னா டிஸ்கிரிப்ஷன்ல முழு தகவலையும் கொடுத்துருக்கிறேன். ஃபாலோ பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.